வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கம்பெனி லாவில் ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாமில் மோஸ்ட்லி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினான மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷன், அதாவது MOA அப்படின்னா என்ன, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதையும், ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன் அதாவது AOA அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயிலாக அதே நேரத்தில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இப்போது 5 நபர்கள் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ABC private limited அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 கொஸ்டினுக்கு வந்து பதில் சொல்லணும். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அந்த கம்பெனி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, அந்த கம்பெனி என்னெல்லாம் செய்ய போகுது, அந்த கம்பெனியோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும், அடுத்ததாக அந்த கம்பெனி டெய்லி எப்படி இயங்க போகுது, அந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் டைரக்டர்ஸாக இருக்க போகிறாங்க, யார் யாரெல்லாம் மெம்பர்ஸாக இருக்க போகிறாங்க, அது எப்படி டெய்லி செயல்பட போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக விளக்குற மாதிரி அந்த கம்பெனி வந்து 2 ரூல் புக்கை வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த கம்பெனி எதெல்லாம் செய்கிறதுக்கு அலௌடு இருக்குது அப்படின்னு குறிப்பிடுற அந்த ரூல் புக்கோட நேம் தான் மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷன் அப்படிங்கிறதும், அடுத்ததாக அந்த கம்பெனி டெய்லி ஆக்டிவிட்டீஸாக எப்படியெல்லாம் செயல்பட போகுது அப்படிங்கிறத விளக்குறதுக்கான அந்த புக்கு தான் ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு கம்பெனி என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு MOA வந்து சொல்கிறதா இருக்குது. அடுத்து அந்த கம்பெனி எப்படி வந்து டெய்லி வந்து தன்னோட ஆக்டிவிட்டீஸை வந்து செய்யுது அப்படிங்கிறத சொல்கிறது தான் அந்த AOA அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த MOA அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கம்பெனி என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த MOA அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை கம்பெனிஸ் ஆக்ட் 2013 செக்ஷன் 2 கிளாஸ் 56 வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எப்படி ஒரு ஆதார் கார்டு வந்து நம்மளோட தனிப்பட்ட அடையாளமாக இருக்கோ, அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு MOA அப்படிங்கிறது அந்த கம்பெனியோட ஒரு தனிப்பட்ட அடையாளமாக இருக்கும். அந்த மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷனில் தான் அந்த கம்பெனி என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது, அந்த கம்பெனி எதற்காக துவங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற முழு விவரமும் வந்து அதில் தான் இருக்கும். இப்போது MOA அப்படிங்கிறது எதற்கு ஒரு கம்பெனிக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கம்பெனி எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அதோட அதிகாரத்தை வந்து அதோட பவர்ஸை வந்து வரையறை செய்கிறது வந்து இந்த MOA தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக ஒரு கம்பெனிக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ், அந்த கம்பெனிக்கு பங்குதாரர்கள் வர்றாங்க அப்படின்னா அந்த பங்குதாரர்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த MOA தான். அடுத்ததாக அந்த நிறுவனத்திற்கு கடன் அளிக்கக்கூடிய நபர்களை பாதுகாக்கிறதும் இந்த MOA தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா இந்த அல்ட்ரா வைரஸ் அப்படிங்கிற ஒரு டாக்டரினை வந்து நம்ம அடுத்ததாக பார்ப்போம். அதற்கு அடிப்படையாக அமைகிறது அப்படிங்கிறது இந்த MOA தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உதாரணமாக இப்போ ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கப்படுது. அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து ஆடைகளை உற்பத்தி செய்கிறதுக்காக உருவாக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அந்த MOAல தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஆடைகளை உற்பத்தி பண்ணுறதுக்காக துவங்கப்பட்ட அந்த நிறுவனம் வந்து புதிதாக சிமெண்ட் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது அந்த கம்பெனி உருவாக்குறதோட அந்த நோக்கத்தை, அவங்களோட அதிகாரத்தை தவறுதலாக பயன்படுத்துறது இங்கே ப்ரூஃப் ஆகும். அடுத்ததாக இந்த MOAல எந்தெந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக 6 விஷயங்கள் வந்து இந்த மெமரண்டம் ஆஃப் அசோசியேஷனில் குறிப்பிட்டிருக்கணும். ஃபர்ஸ்ட் அதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேம் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கம்பெனியோட நேம் வந்து தெளிவாக வந்து வரையறுக்கப்பட்டிருக்கணும். பொதுவாக வந்து ஒரு கம்பெனி அப்படிங்கிறது பப்ளிக் கம்பெனியாக இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியோட நேமுக்கு அடுத்ததாக லிமிட்டெட் அப்படின்னு முடியணும். அதே ஒரு நிறுவனம் வந்து தனியார் நிறுவனமாக இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியோட நேமுக்கு அடுத்ததாக பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு முடிகிறதா இருக்கணும். அடுத்ததா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னமா இருக்கணும் இந்த நேம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியோட பேரை அப்படியே காப்பி பண்ணி வைக்கக்கூடாது. இது வந்து மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கு. அடுத்ததா ரெண்டாவது முக்கியமான ஒரு கிளாஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதாவது MOAல அடுத்ததை என்ன முக்கியமாக குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கம்பெனியோட ரிஜிஸ்டர்டு ஆஃபீஸோட அட்ரஸ் வந்து குறிப்பிட்டிருக்கணும். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிறுவனம் வந்து பதிவு செய்யப்பட்ட அலுவலகம் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். முழு முகவரி அப்படிங்கிறது இங்கே ரொம்ப எசென்சியலாக கன்சிடர் பண்ணப்படாது. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கிளாஸில் மென்ஷன் பண்ணியிருந்தாலே போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு கிளாஸ் என்னவா இருக்குது, அதாவது MOAல அடுத்து முக்கியமாக என்ன குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதோட நோக்கம் வந்து தெளிவாக, அந்த கம்பெனியோட நோக்கம் தெளிவாக, இதை நம்ம ஆப்ஜெக்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக கருதப்படும். இந்த ஆப்ஜெக்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம் ஏன் தொடங்கப்பட்டுச்சு, அதுபோல் இந்த நிறுவனம் வந்து என்ன மாதிரியான தொழிலை வந்து செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கும் விதமாக வந்து இந்த ஆப்ஜெக்ட் கிளாஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். பொதுவாக வந்து இந்த ஆப்ஜெக்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மெயின் ஆப்ஜெக்ட், அடுத்ததாக இன்சிடென்டல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது முதன்மை நோக்கம் மற்றும் துணை நோக்கம். இதில் முதன்மை நோக்கம் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி வந்து துணியை உற்பத்தி பண்ணுறதுக்காக துவங்கப்பட்டுச்சு அப்படின்னா அதோட நோக்கம் வந்து துணி உற்பத்தி மட்டும்தான். அதை நம்ம முதன்மை நோக்கமாக குறிப்பிடுவோம். அடுத்ததாக அந்த துணி நெய்யறதுக்கு, அந்த துணியை உற்பத்தி செய்கிறதுக்கு தேவையான இயந்திரங்களை வாங்குறது, அந்த துணியை வந்து விளம்பரம் செய்வது, இதெல்லாம் வந்து துணை நோக்கமாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அடுத்ததாக இந்த ஆப்ஜெக்ட் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக முக்கியமாக கருத வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் எதற்காக துவங்கப்பட்டுச்சோ அதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை செய்யுது அந்த நிறுவனம் அப்படின்னா அதை வந்து நம்ம அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். அதாவது டாக்ட்ரின் ஆஃப் அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். அது எதற்காக துவங்கப்பட்டுச்சோ அதை மீறி தன்னோட அதிகாரத்தை செலுத்துறது தான் வந்து நம்ம அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஜவுளி தொழில் செய்யறதுக்காக ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நிறுவனம் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும்பொழுது இதை தான் நம்ம அவங்க எதற்காக ஆரம்பிச்சு அவங்களோட ஆப்ஜெக்ட் கிளாஸில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை தாண்டி அவங்க வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணும் பொழுது இதை நம்ம டாக்ட்ரின் ஆஃப் அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு நிறுவனம் செய்யுது அப்படின்னா அது ஆரம்பத்திலிருந்தே அந்த நிறுவனம் வந்து ஏமாற்றும் விதமாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. இதை தான் நம்ம அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு கிளாஸ் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா லயபிலிட்டி கிளாஸ். அதாவது இந்த நிறுவனத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எந்த அளவிற்கு பொறுப்பு வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக அந்த MOAல குறிப்பிட்டிருக்கணும். இந்த லயபிலிட்டி கிளாஸை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அந்த நிறுவனத்தில் இருக்கிற பங்குதாரர்களுக்கு வந்து லிமிட்டெட் லயபிலிட்டி இருக்கும். அதாவது உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிறுவனத்தில் ஒரு ஷேரோட வேல்யூ வந்து 10 ரூபாய் அப்படின்னா அந்த ஷேர் ஹோல்டர் வந்து 7 ரூபாய் செலுத்திடுறார் அப்படின்னா இன்னும் வந்து அவர் 3 ரூபாய் தான் செலுத்த வேண்டிய பேலன்ஸ் இருக்கும். அந்த 3 ரூபாய்க்கு மட்டும் அவர் பொறுப்பு ஏற்றுக்கொண்டாவே போதும், அவரோட லயபிலிட்டி வந்து அதோட முடிஞ்சிரும். அடுத்ததாக லிமிட்டெட் பை கேரண்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம் வந்து நஷ்டத்தால் அதை வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது எங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த நஷ்டத்தை நாங்கள் அந்த நஷ்டத்திற்கு ஈடாக வந்து நாங்கள் வந்து பணத்தை தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேரண்டி கொடுத்துருப்பாங்க அந்த ஷேர் ஹோல்டர்ஸ். அதை பேஸ் பண்ணி இருக்கிறது தான் லிமிட்டெட் பை கேரண்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக அன்லிமிட்டெட் கம்பெனி. அதாவது ஒரு நிறுவனத்தோட பொறுப்பு அப்படிங்கிறது வரையறை செய்யப்படாமல் இருக்கிறது தான் வந்து அன்லிமிட்டெட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு லயபிலிட்டி அப்படிங்கிறது அன்லிமிட்டடாக இருக்கும், அவங்க முழுவதுமே வந்து லயபிள் ஆவாங்க. அடுத்ததாக MOAல இருக்கிற 6 முக்கியமான கிளாஸஸில் ரொம்ப ஒரு முக்கியமான கிளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூலதன பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது அந்த நிறுவனம் அப்படிங்கிறது அதோட மொத்த முதலீடு எவ்வளவு, அந்த முதலீடை எப்படி வந்து ஷேராக வந்து பிரிச்சிருக்காங்க, அந்த ஷேரோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த கேபிட்டல் கிளாஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உதாரணமாக ஒரு நிறுவனத்தில் நிதி அப்படிங்கிறது அதோட மொத்த கேபிட்டல் அப்படிங்கிறது 10 லட்ச ரூபாயா இருக்குது அப்படின்னா அதை ஒரு ஷேர் 10 ரூபா அப்படின்னு 1 லட்சம் ஷேராக பிரிக்கிறாங்க அப்படின்னா இது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக அந்த கேபிட்டல் கிளாஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் யாரெல்லாம் வந்து இந்த கம்பெனியில் ஷேர் வாங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும், அந்த சப்ஸ்கிரைபர்ஸோட நேம் என்ன, அதுக்கப்புறமா எத்தனை ஷேர் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலும் அவங்களோட சிக்னேச்சரும் வந்து அதில் இருக்கும். இப்போ நம்ம MOAனா என்ன, அதில் இருக்கிற முக்கியமான 6 கிளாஸஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததான் நம்ம ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன், அதாவது AOAனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த AOA அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னா, இந்த MOA அப்படிங்கிறத நம்ம ஒரு கான்ஸ்டியூஷனாக பார்த்தோம் அப்படின்னா இந்த AOA அப்படிங்கிறது ஒரு ரூல் புக்காக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இதை வந்து கம்பெனிஸ் ஆக்ட் 2013 செக்ஷன் 2 கிளாஸ் 5ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த AOAல, அதாவது ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன், இதில் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து டெய்லியும் செயல்படுறதுக்கு என்ன மாதிரியான விதிமுறைகள்லாம் இருக்குது, அதை எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் டைரக்டர்ஸாக இருப்பாங்க, யார் யாரெல்லாம் அதோட மெம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த AOA பொறுத்த வரைக்கும் 4 அட்டவணைகளை வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா MOA அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட பவுண்டரி லைன் மாதிரி, AOA அப்படிங்கிறது கம்பெனியோட அந்த கம்பெனி எப்படி டிசிப்ளினாக செயல்படணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு குறிப்பிட்டதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு கம்பெனி சிறப்பாக செயல்பட முடியாது. இது போல் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Have a great day.